Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்பேற்பட்ட புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய நாள் தான் அக்ஷய திரிதியை. இது இந்த வருடம் முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று வருகின்றது. இந்த நாள்ல தங்கம் வாங்கும் யோகம் கிடைக்க வேண்டும் என்று மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்வோம். இந்த நாள்ல பெண்கள் செய்ய வேண்டியது என்ன, அது மட்டுமல்லாமல் இந்த நாள்ல வாங்கக்கூடாத பொருட்கள் என்னென்ன என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அட்சய திரிதியை அப்படின்னு சொல்லும் பொழுதே நம் நினைவுக்கு வருவது தங்கம் தான். தங்கம் தான் வாங்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நம் முன்னோர்கள் வீட்டில் இருக்கும் பெண்களுடைய மனது எப்போது திருப்தி அடைகின்றதோ அப்போது இந்த அக்ஷய திருதியுடைய பலனும் நமக்கு கிடைக்கும். இந்த அக்ஷய திருதியை நாள்ல பெண்களுடைய மனது எப்பொழுதுமே சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை இந்த நாள்ல நாம் செய்யும் பொழுது தானாகவே தங்கமானது மென்மேலும் பெருகும் என்பது ஒரு நம்பிக்கை. இந்த வருடம் தங்கம் வாங்க முடியாதவர்களுக்கு ஒரு ஆன்மீக பரிகாரம். எங்களிடம் வீட்டில் தங்க நகைகள் இருக்கிறது. பழைய தங்க நகைகளை அட்சய திரிதியை அன்று என்ன செய்தால் மென்மேலும் புது தங்கம் வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும் என்பதை பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். இது போக அடமானத்தில் இருக்கும் தங்க நகைகளை மிக விரைவாகவே மீட்டு எடுக்க இந்த அக்ஷய திருதியினால நம்ம என்ன செய்ய வேண்டும், அதையும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல புது தங்க நகை அதிகம் வாங்கி சேர்க்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் இந்த அக்ஷய திரிதியை அன்று அதிகாலை வேளையிலேயே சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து குளித்துவிட்டு அந்த குளிக்கக்கூடிய தண்ணீர்ல அட்சயம் என்ற வார்த்தையை எழுதி எனக்கு மென்மேலும் தங்கமானது பெருகக்கூடிய யோகம் வேண்டும் என்று மகாலட்சுமி தாயாரை மனமுருகி வேண்டி இந்த நாளை தொடங்க வேண்டும். எப்பொழுது அட்சயம் என்ற வார்த்தையை அந்த தண்ணீரில் நாம் எழுதுகின்றோமோ அந்த தண்ணீரானது கங்கா தீர்த்தமாக மாறிடும். இப்படி மாறி அந்த தண்ணீரில் குளிக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய தர்த்திரியம் விலகி சுபிக்ஷம் நிறைந்த வாழ்வு இனி கிடைக்கும்.
பெண்கள் இது போல குளிக்கும் பொழுது கட்டாயம் மஞ்சள் தேய்த்து குளிக்க வேண்டும். கஸ்தூரி மஞ்சள் தேய்த்து குளித்தாலும் சரி, சாதாரண மஞ்சள் தேய்த்து குளித்தாலும் சரி, மஞ்சள் குருவின் கடாட்சம், குரு அருள் இருந்தால்தான் தங்கமானது நிறைய சேரும், தங்கம் வாங்கக்கூடிய யோகமானது கிடைக்கும். அதனால பெண்கள் இந்த நாள்ல மஞ்சள் தேய்த்து குளிக்க அவர்கள் கையில் நிறைய தங்கமானது சேரும். இந்த குளியலானது கட்டாயம் சூரிய உதயத்திற்கு முன்பு இருக்க வேண்டும். பிறகு சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். காலையில் உதிக்கின்ற சூரியனை பார்த்து ஒரு முறை வணங்க வேண்டும். குளித்து முடித்து விட்டு சூரிய நமஸ்காரம் செய்துவிட்டு அட்சய திரிதியை அன்று காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் எளிமையாக மகாலட்சுமி பூஜை செய்து குடும்பத்தோடு மகாலட்சுமியை வீட்டிற்குள் வரவேற்று வழிபாடு செய்ய வேண்டும். இதை செய்தாலே உங்களுக்கு தங்கம் வாங்கும் யோகம் கூடி வரும். கொஞ்ச தங்கம் இருக்கின்றது, இந்த தங்க நகைகள் எப்பொழுதும் அடகு போகக்கூடாது, எங்களோடு நிலையாக இருக்க வேண்டும், மென்மேலும் தங்கம் சேர வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய பழைய தங்க நகைகளை என்ன செய்யலாம்? பழைய தங்க நகைகளை எடுத்து மஞ்சள் கலந்த தண்ணீர்ல அந்த பழைய தங்க நகைகளை வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நகைகளையும் போட்டு சுத்தமாக கழுவ வேண்டும். பிறகு நல்ல தண்ணீர்ல அந்த நகைகளை கழுவி விட்டு ஒரு மஞ்சள் நிற துணியில அந்த தங்க நகைகளை வைத்து தட்சிணாமூர்த்தியின் பாதத்தில் ஒரு முறை அந்த தங்க நகைகளை வைத்து பிரார்த்தனை செய்தால் உங்களிடம் இருக்கும் தங்கம் நிலையாக உங்களிடமே தங்கும். அல்லது இந்த தங்க நகைகளை தட்சிணாமூர்த்தியின் பாதத்தில் வைத்துவிட்டு அடமானத்தில் இருக்கும் தங்க நகைகள் திரும்பவும் வீட்டிற்கு வர வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். உங்களுடைய வீட்டில் தங்கமே இல்லை எனும் பட்சத்துல ஒரு துண்டு விரலி மஞ்சள் தட்சிணாமூர்த்தியின் பாதத்தில் வைத்து அடமான நகைகளை மீட்க வேண்டும், தங்கம் வாங்கக்கூடிய யோகம் கிடைக்க வேண்டும் என்று மனமுருகி வேண்டி அந்த மஞ்சள் கிழங்கை கொண்டு வந்து பீரோவுல அல்லது பணம் வைக்கக்கூடிய இடத்துல வையுங்கள். இப்படி செய்யும் பொழுது புது தங்க நகை வாங்க யோகம் உண்டாகும். அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே அடமானத்தில் இருக்கக்கூடிய தங்க நகைகளை மிக விரைவாக மீட்கக்கூடிய யோகமும் நமக்கு கிடைக்கும். இந்த நாள்ல நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது புது தங்க நகை வாங்குவதற்கான சீட்டு கட்ட துவங்கலாம். இந்த வருடம் நகை வாங்க முடியவில்லை என்றாலும் அடுத்து வரக்கூடிய வருடத்துல தங்க நகை கண்டிப்பாக சேரும். தங்கம் வாங்க பணம் சேர்க்கும் திட்டத்தை இந்த நாள்ல துவங்கும் பொழுது லாபகரமாக அடுத்த வருடம் உங்களுக்கு தங்கம் வாங்கக்கூடிய யோகமானது கண்டிப்பாக உண்டாகும்.
இந்த நாள்ல நம்ம செய்யக்கூடாத வாங்கக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மிக முக்கியமாக அட்சய திரிதியை அன்று பிளாஸ்டிக், இரும்பு, அலுமினியம் போன்றவற்றால் செய்யப்பட்ட பொருட்களை மறந்தும் வாங்கக்கூடாது. இதை செய்தால் நம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராகுவின் தாக்கம் அதிகரிக்கும், பிரச்சனைகள் அதிகரிக்கும். இதனால் அன்றைய தினம் தங்கம் மற்றும் வெள்ளியை நாம் வாங்குவது சிறப்பு. இப்படி குடும்பத்துல வறுமை இருக்கு, இந்த தங்கமும் வெள்ளியும் வாங்க முடியாதவர்கள் மகாலட்சுமிக்கு உகந்த கல்லுப்பை வாங்கி வீட்டில் வைத்து வழிபாடு செய்தாலே போதும், மகாலட்சுமியுடைய பேரருள் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். இந்த அக்ஷய திரிதியை நாள்ல கண்டிப்பாக அசைவ உணவுகளை வாங்குவதை தவிர்த்து விடுங்கள். அதே போல அசைவ உணவு சாப்பிடுவதையும் இன்றைய நாள்ல தவிர்த்து விடுவது நல்லது. இந்த நாள்ல தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் இன்னும் சில இருக்கு. மது, பூண்டு, வெங்காயம் சேர்க்கப்பட்ட உணவுகளையும் இந்த நாள்ல நாம் தவிர்ப்பது நல்லது. இதனால இப்படி தவிர்த்து வரதுனால நிச்சயமாக குடும்பத்துல மகிழ்ச்சியையும் செழிப்பையும் நம்மால் காண முடியும். அதனால இந்த அக்ஷய திருதியை நாம் தவறவிட வேண்டாம். தங்கம் வாங்க முடியலையே அப்படின்ற கவலை வேண்டாம். வரும் காலத்துல நாம் தங்கம் வாங்கக்கூடிய யோகம் பிறக்க இந்த வழிமுறைகளை பின்பற்றி வந்தாலே போதும். நிச்சயமாக அடுத்த அக்ஷய திருதியைக்கு நம்மால் தங்கம் வாங்கி மென்மேலும் சேரக்கூடிய யோகத்தை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.